அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சென்னக்குனி சம்பால் தான் பார்க்க போகிறோம். சென்னக்குனி மீன்காரங்க அம்மா வச்சுருந்தாங்க. படி 100 ரூவாண்டாங்க. நான் அரை படி 50 ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்தேன். முதல்ல நம்ம இந்த சனக்குனியை கழுவி எடுத்துக்கலாம். இதில் நைஸ் மண் இருக்கும். 2 தடவை கழுவி வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ சன்னக்குனியை வடிகட்டி எடுத்தாச்சு. நைஸ் மண் இருக்குது பாருங்கள், லைட்டாக தான் இருக்குது. சில சனக்குனியில் அதிகமாகவே மண் இருக்கும். 2 தடவை கழுவி நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு பிளேட்டில் காய போட்டுடலாம். எறும்பு வராமல் பார்த்துக்கோங்க. நல்லா சனக்குனி காஞ்சிடுச்சு. இப்போ வறுக்க ஆரம்பிச்சிடலாம். பொன்னிறமாக வறுத்து ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். இந்த சனகுனி சம்பாலை இட்லி தோசைக்கு கூட நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். உப்பு தேவையான அளவு, சின்ன வெங்காயம் ஒரு 5, பச்சை மிளகாய் 1 சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இளம் தேங்காவாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சம்பால் ரெடி ஆகிடுச்சி. இது பழைய சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். தயிர் சோறு, சாம்பார் சாப்பாட்டுக்கு இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.